வணக்கம். 10/4/2017 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 28ஆம் தேதி சித்தயோகம் கூடிய சுபமூர்த்த நாளாகும். காலை 10:52 மணி வரை சதுர்த்தசியும் பின் பௌர்ணமியும். அஸ்த நட்சத்திரம் இரவு 3:40 மணி வரையிலும் பின் சித்திரை நட்சத்திரம். இன்று நாள் திங்கட்கிழமை, திதி பௌர்ணமி, நட்சத்திரம் அஸ்தம். இந்த மூன்றும் சந்திரன் ஆட்சி புரிபவையாகும். மேலும் இந்த மூன்றும் சேர்ந்து ஒருங்கே வருவது மிகவும் அபூர்வமே. ஆகையால் இன்று சந்திரன் மிகவும் பலமாகவும் சக்தி வாய்ந்தும் இருக்கக்கூடிய நாளாகும். எனவே சந்திரனால் பாதிக்கப்பட்டு கெடுபலன்களை அனுபவிப்பவர்களும் நற்பலன்களை அடைவதில் தடை தாமதங்கள் பெறுபவர்களும் இன்று சிவன் கோயில் உள்ள அம்பாளை வழிபடுவதாலும் அம்பாள் ஸ்லோகம், அஷ்டோத்திரம், ஸ்ரீ சந்திர அஷ்டோத்திரம் படிப்பதும் கேட்டலும் இன்று நன்மை பயக்கும். மேலும் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். தமிழ் புத்தாண்டு பலன்களுடைய பதிவு ஏற்கனவே உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வீடு வாகனம் வாங்க ஆசையும் எண்ணமும் ஏற்படும். சிலருக்கு புதிய தொழிலோ வியாபாரமோ ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணம் கூட ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு கடன் பெற வங்கிகளில் முயற்சி செய்வார்கள். குறிப்பாக வீடு வாங்கவும் வாகனம் வாங்கவும் இருக்கும். அவையாகவும் சாதகமாகவே அமையும். அலுவலகத்தில் சிலர் கடன் கேட்டு கூட பெறுவார்கள். தாயாரிடமோ அல்லது தங்களது வயதுக்கு மூத்த பெண்ணிடமோ கூட கடன் பெறுவீர்கள். நண்பர்களின் உதவி இன்று இருக்கும். இன்று கடன் வாங்கியாவது நண்பர்களுடன் வெளியூர் சென்று ஹோட்டல் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவீர்கள். மனைவி வழி சொந்தங்களுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வர நேரிடும். பிள்ளைகள் சுற்றுலா செல்லவோ வெளியூர் செல்லவோ உங்களிடம் பணம் கேட்டு வாங்குவார்கள். ஏற்கனவே கடன் பெற்றவர்கள் இன்று கொஞ்சம் வட்டிக்காக செலவு செய்ய நேரிடும். இன்று எதிரிகளும் வெல்ல கொஞ்சம் செலவு செய்வீர்கள். புதிய செருப்பு, ஷூ, கொலுசு கூட வாங்கலாம். இன்றைய செலவுகள் பெரும்பாலும் கிரெடிட் கார்டு மூலமாகவோ அல்லது கடன் பெற்ற பணத்தின் மூலமாகத்தான் இருக்கும். இன்று அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தலும் நலம் தரும். ரிஷபம், கடனை அடைக்க இன்று போன் தகவல்கள் உதவி புரியும். எதிர்பாராத ஆதாயம் தம்பி, தங்கை, உறவினர் மூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தினர் கூட இன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி புரிவார்கள். சிலருக்கு எதிர்பாராத சொத்துக்களும் வருமானம் கிடைக்கக்கூடிய தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று ஒரு பணவரவு இருக்கும். பிள்ளைகளாலும் பூர்வீகத்தாலும் நன்மையும் ஆதாயமும் ஏற்படும். வங்கிகளில் சிலர் கடன் பெறுவார்கள். வீடு, வாகனம் லாபங்களை பெற வழிபிறக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் கூடவே ஆதாயமும் இருக்கும். பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு பற்றிய பேச்சும் ஆலோசனையும் சாதகமான பதிலாக வரும். பெண்களால் இன்று செலவு ஏற்படும். நண்பர்களாலும் மனைவிகளாலும் கொஞ்சம் ஆதாயம் ஏற்படும். கடன் நெருக்கடிகளும் வேலையின்மையும் வேலை நெருக்குதலையும் சமாளிக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்று இருக்கும். அம்பாள் விஷ்ணு பைரவ பெருமாள் வழிபாடு இன்று நலம் தரும். Mithuna. தாயாருக்கு பண உதவியும் வீடு வாகனம் வாங்க சேமித்து வைத்த பணத்திலிருந்து செலவு செய்வீர்கள். அல்லது வீடு வாகனம் வாங்குவதற்கு இன்று சென்று பார்த்தும் பேசியும் வருவீர்கள். தனியாக இருப்பவர்கள் தாயார் மீது பாசமும் அன்பும் செலுத்துவீர்கள். அவர்களை சென்று கூட சந்தித்து வருவீர்கள். வியாபாரத்தாலும் அலுவலகத்தாலும் இன்று உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் உயரும். மேலும் சொன்ன சொல்லையும் வாக்குறுதியும் காப்பாற்றுவீர்கள். பேச்சு வசீகரிக்கும். வேலை புரியும் பெண்கள் இன்று சிறந்து விளங்குவார்கள். வீட்டில் உள்ள பெண்களுக்கு இன்று அனைவராலும் மதிக்கப்படுவார்கள். எல்லாம் சொன்னபடியே நடக்கும். குழந்தை பற்றிய எண்ணம் சிலருக்கு ஏற்படும். குழந்தை இல்லாதோர் மருத்துவம் எடுக்க அல்லது ஆலோசனையும் மருத்துவரையும் சந்தித்து சாதகமான செய்தியை பெற்று வருவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு சமிக்கைகள் தெரியும். ஆனால் உடனே நடக்காது. புதிய வேலை கிடைக்கவும் வேலை இல்லாதோருக்கு வேலையும் தாயார் நண்பர்கள் மூலம் தேடி வரும். பிள்ளைகளாலும் பூர்வீகத்தாலும் கடன் பெற்றவர்களுக்கு கொஞ்சம் நினைத்து கவலைப்படுவார்கள். வயிறு வலி உள்ளவர்களுக்கு கொஞ்சம் கவலை தரும். அம்பாள் சிவன் சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம். இன்று ஃபோன், டிவி, வாட்ச், புதிய SIM card, internet connection, fashion jewellery போன்ற ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீர்கள் அல்லது கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய நாளில் ஃபோன் பேச்சும் தகவல்களும் மிகுந்த சந்தோஷத்தையும் பணவரவானதாகவும் இருக்கும். எவ்வளவு மோசமான தசாபுத்தி இருந்தாலும் சுயஜாதகத்தில் கிரகநிலை அமர்ந்தாலும் கூட இன்றைய தகவல்கள் தொடர்பு நல்லவையாக இருக்கும். சில மாதமாக சரியான மனதிடம் இல்லாமையும் அடிக்கடி குழப்பம், ஞாபக மறதி, தாயாருடன் சண்டை போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இன்று சிவன் கோயில் உள்ள அம்பாள் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படித்தாலும் கேட்டாலும் கெடுபலன்களை குறைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து இன்று பணவரவு எதிர்பார்ப்பவர்களுக்கு சாதகமான பதில் வரும். வெளிநாட்டில் படிக்க எண்ணியவர்களும் தாயார் தந்தை ஆகியோர் ஆதரவும் உதவியும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தெய்வ வழிபாடு முழு பயனும் கடவுள் அருளும் முழுமையாக கிடைக்கும். தம்பி, தங்கை, மாமனார், அத்தை மகள் உறவினர்கள் அன்பும் பாசமும் அவர்களால் மகிழ்ச்சியும் ஏற்படும். அவர்களுக்கு உதவியும் செய்வீர்கள். வயிறு கோளாறு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் உள்ளவர்களும் சரியான நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று அம்பாள் சிவன் சனீஸ்வரர் வழிபாடு நலம் தரும். சிம்மம். வெளியூர் வெளிநாடுகளில் தொழில் புரிவோர்களும் வியாபாரம் செய்வோர்களுக்கும் நல்ல வருமானமும் பணவரவும் இருக்கும். சொத்துக்களிலிருந்து பணவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். வெளிநாடு வேலையில் இருப்பவர்களுக்கும் போக்குவரத்து துறை, ஹாஸ்பிட்டல், தொண்டு நிறுவனங்கள் போன்ற இடங்களில் பணிபுரிவோரும் தொழில் புரிவோரும் நல்ல ஆதாயமும் வருமானமும் பெறுவார்கள். சிலர் போன், டிவி போன்றவைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். பொழுதுபோக்கிற்காக செலவு ஏற்படும். சிலர் வீட்டில் இன்று விருந்து என பல மகிழ்வான நிகழ்ச்சிகளும் சந்திப்புகளும் இருக்கும். புதிய ஷூ, கொலுசு வாங்குவீர்கள். பெண்கள் கால் பாதத்திற்கு அழகு மருத்துவமும் அதிக அக்கறையும் எடுத்துக்கொள்வீர்கள். தலைவலி, காது வலி, வாயில் புண் கூட சிலருக்கு ஏற்படும். பேசும்போது கனிவாக இருக்கும். ஆனால் இடையிடையில் கொஞ்சம் நெகட்டிவான பேச்சும் கடன் கணவன் மனைவிகளால் ஏற்பட்ட செலவுகளை பற்றி அடிக்கடி சொல்லி வருத்தமடைய செய்வீர்கள். எனவே பேசும்போது கவனம் தேவை. வேலையில் மந்த நிலை நீடிக்கும். அம்பாள், சிவன், மகாலட்சுமி, விஷ்ணு வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, சிலருக்கு நீண்ட நாளைய லாபமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். அரசில் உள்ளவருக்கு நல்ல அங்கீகாரமும் மரியாதையும் தலைமையிடம் நற்பெயரும் ஏற்படும். வளர்ச்சிக்கான எண்ணமும் வாய்ப்பும் வர தொடங்கும். நண்பர்கள் சந்திப்பு, காதலர்கள் சந்திப்பு என மகிழ்ச்சியும் சந்தோஷத்துடனும் இன்று இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் பாசமும் நிறைந்து இருக்கும். திருமண வரன் அமைய பெறுவீர்கள். இன்று திருமணம் நடைபெறும் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வசீகரமும் பொலிவும் எல்லா நிகழ்ச்சிகளும் பலர் பெருமைப்படும் அளவுக்கு குற்றம் குறைவின்றி மிக சந்தோஷமாக நிகழும். வருவோர்களும் பாராட்டியும் பெருமையும் கொள்வார்கள். இன்றைய நாள் பணவரவு, குடும்ப சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். மோசமான தசாபுத்தி, கிரக பாதிப்பு உள்ளவர்கள் கூட இன்று தன்னம்பிக்கையும் தைரியம் பிறக்கும் நாள். நீண்ட நாளே நோய்பட்டவர்களுக்கு அடிக்கடி நோய் தொந்தரவு உள்ளவர்களும் தெய்வ வழிபாடும் மருந்துகள் எடுப்பதனாலும் நலம் காணும் நாள். அம்பிகை, அம்பாள், சிவன், மகாலட்சுமி, விஷ்ணு வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரமும் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தாலும் கேட்டாலும் இன்று நலம் தரும். துலாம், வேலை மாற்றம், புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலான பதில் இன்று கிடைக்கும். சிலர் வேலையை விட்டுவிட்டு புதிய தேடவோ பேசவோ முயற்சி செய்வீர்கள். மேலும் நல்ல சாதகமான பதில் கூட ஏற்படும். தொழில் புரிவோருக்கு தொழிலில் ஏற்பட்ட சுணக்கமும் காரணமாக புதிய தொழில் தொடங்க எண்ணமும் வெளியூரில் சென்று செய்யலாம் என்ற சிந்தனையும் ஏற்படும். மேலும் அலுவலகம், தொழிலில் விரய செலவுகள் ஏற்படும். சிலருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவும் ஏற்படும். ஆனால் நோய் தீர வழி பிறக்கும். கடன் கேட்டவர்களுக்கு கடன் கிடைக்கும். நகை மூலமாக கூட சிலர் இன்று கடன் பெறுவார்கள். வங்கிகளிடமிருந்தோ அண்ணன் அக்காவிடமிருந்தோ கூட அவர் கூட சிலர் கடனும் உதவியும் பெறுவீர்கள். கஷ்டத்தில் இன்று நன்மையும் உண்டு. கிட்னி, குடல் நோய் உள்ளவர்களுக்கு இன்று குணநலம் பெற்றும் பெறக்கூடிய மருத்துவமும் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு எதிர்பார்த்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு செல்வீர்கள். அம்பாள், மகாலட்சுமி, விஷ்ணு, சிவன் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம் படிப்பதாலும் இன்று நலம் தரும். விருச்சிகம், தந்தையால் ஆதாயமும் உதவியும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டில் பணவரவு இருக்கும். திடீர் பணவரவு இன்று உங்களை ஆச்சரியப்படுத்தும். நீண்ட தூர பயணமும் லாபமும் தரும். பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் ஆசையும் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். தெய்வ வழிபாடும் முழு பலனை நிச்சயம் இன்று கிடைக்கும். இன்று எல்லா கஷ்டங்களையும் போக்க அம்பாள் வழிபாடு காலையில் செய்தால் நீண்ட நாள் பிரச்சனை தீர வழி பிறக்கும். நீண்ட நாளைய பண முடக்கம், தொழில் முடக்கம், பாரம்பரிய தொழில் உள்ள பிரச்சனை உள்ளவர்கள் இன்று கண்டிப்பாக அம்பாள் வழிபாடும் செய்ய வேண்டும். எல்லா கடனையும் அடைக்க வழியும் திட்டமும் கிடைக்கப் பெறுவீர்கள். அக்கா அண்ணனுக்கு பண உதவி செய்ய நேரிடும். பிள்ளைகளுக்கு நல்ல வாய்ப்பும் திருமண பேச்சும் வேலையை பற்றிய செய்தியும் கிடைக்கப் பெறுவீர்கள். மோசமான தசாபுள்ளி புத்திகளால் கூட இருந்தும் கூட இன்று வாழ்க்கையில் மீண்டும் வர தன்னம்பிக்கையும் தைரியம் கிடைக்கப் பெறுவீர்கள். அம்பாள், விஷ்ணு, சிவன் வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தாலும் கேட்டாலும் இன்று நலம் தரும். தனுசு, இன்சூரன்ஸ் மூலமாக பணவரவு இருக்கும். சிலருக்கு இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட், ரிசர்ச் போன்ற துறைகளில் வேலை வாய்ப்பு ஏற்படக்கூடிய சூழலும் இன்று இருக்கும். தொழில் புரிபவர்கள் நல்ல வருமானமும் கிடைக்கப் பெறுவார்கள். வீடு கட்ட காப்பீடு மூலம் லோன் கிடைக்கும். வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் தொகை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். நஷ்டத்தில் இருந்த தொழில் கொஞ்சம் வருமானம் தரக்கூடிய சூழல் உங்களுக்கு தெரிய வரும். நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் உடல் தேர மருத்துவமும் மருந்தும் இன்று சாதகமாக இருக்கும். கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். தந்தையார் உங்களுக்கு அனுசரணையாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். சிலர் கடன், தந்தை, பண பிரச்சனை, நோய், வேலையை பற்றிய கவலை மிக அதிகமாக இருக்கும். சந்திரபுத்தி நடப்பவர்களுக்கு இன்று அம்பாள் வழிபாடும் அவசியம் தேவை. கஷ்டங்களிலிருந்து விடுபட வழி பிறக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் ஆதரவும் இருக்கும். தேவையில்லாத பய உணர்வு வந்து செல்லும். அம்பாள், சிவன், விஷ்ணு, மகாலட்சுமி வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தலும் கேட்டலும் இன்று நலம் தரும். Makara, நண்பர்களாலும் கணவன் மனைவிகளாலும் பணவரமும் ஆதாயமும் பெறுவீர்கள். சிலர் கோவில் வழிபாடு செய்வீர்கள். சிலர் நீண்ட தூர பயணம் கூட இன்று உண்டு. திருத்தல வழிபாட்டுக்காக கூட செல்வீர்கள். தொழில் பண விஷயத்திற்காக கூட நண்பர்கள் செல்ல வேண்டியிருக்கும். சில நண்பர்களோடு சேர்ந்து நிதி நிறுவனம், பணம் சார்ந்த தொழில்களில் ஈடுபடுவீர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமோகமான நாள். இன்று திருமணம் பெரும்பாலும் கோவில்கள் தான் நடைபெறும். தெய்வ அருளும் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவிகளுக்கு பெரியோரோட ஆசியும் ஆதரவும் இன்று கிடைக்கப்பெறும். தந்தை உங்களுக்கு அரவணைப்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார். வெளியூர் வெளிநாடு மூலம் பணவரவு ஆதாயம் பெறக்கூடிய தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலைவாய்ப்பும் தொழில் பெறக்கூடிய தகவல்களும் இன்று இருக்கும். பெண்கள் மூலம் ஆதாயமும் லாபமும் உண்டு. எதிர்பாராத பணம் கிடைக்கும். தொலைந்த அல்லது மறந்துவிட்ட பொருள்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு திருமண பேச்சு, நிச்சயதார்த்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. காதலர்களுக்கு காதலர் கைகூடும் நாள். சிலர் புதிய போன், வாட்ச் கிடைக்கப் பெறுவீர்கள். அம்பாள் விஷ்ணு மகாலட்சுமி வழிபாடும் அம்பாள் அஷ்டோத்திரமும் விஷ்ணு சகஸ்கர நாமமும் படித்தலும் கேட்டலும் இன்று நலம் தரும். Kumbha, சிலர் ஆயுள் காப்பீடு மூலம் கடன் பெறுவீர்கள். பகைவர்களாலும் மறைமுக வருமானமும் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பல நாட்களாக நஷ்டத்தில் இருந்த பங்குகள், வராக்கடன், வசூலாக வேண்டிய பாக்கித்தொகை இவற்றில் ஏதோ ஒரு பகுதி இன்று எதிர்பாராமல் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களாலும் கணவன் மனைவிகளாலும் கூட இது பணவரவு இருக்கும். சிலருக்கு காப்பீடு மூலம் போனஸையோ அல்லது மெச்சூரிட்டி தொகையோ கிடைக்கப் பெறுவீர்கள். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் மனைவியிடமோ அல்லது நண்பர்களிடமோ பேச்சோ நெருக்கடியோ சந்திக்க நேரிடும். சிலர் தந்தையிடம் கூட மன வருத்தமும் ஏற்படும். ஆகவே பெரிய அளவில் இது பாதிப்பு இருக்காது. சிறு கவலையும் சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இது இருக்கும். நிச்சயமாக வராத ஒரு வருமானம் இன்று ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் கண்டிப்பாக அம்பாள் விஷ்ணு வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாள் அஷ்டோத்திரமும் விஷ்ணு சகஸ்கரநாமம் படித்தாலும் கேட்டாலும் இன்று நன்மை பயக்கும். Meena. பகைவர்களும் தம்பி தங்கைகளும் உறவினர்களும் தேடி வந்து உங்கள் மீது பாசத்தையும் அன்பையும் பொழிவார்கள். எதிர்பாராத நண்பர்கள், குறிப்பாக பெண் நண்பர்கள் இன்று அறிமுகமாவார்கள். பிள்ளைகள் நண்பர்களோடு பழகுவார்கள். அவர்களிடம் அன்பும் பாசமும் புதிவியாக இருக்கும். உங்களுக்கு சொல்படியும் நடப்பார்கள். கணவன் மனைவி அந்யோன்யமும் ஒருவருக்கொருவர் உதவி புரிதல் அன்பும் அக்கறையும் எடுத்துக்கொள்வார்கள். உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு நன்கு கவனித்து கொண்டு ஆறுதலாகவும் இன்று அரவணைப்பாகவும் இருப்பார்கள். சிலருக்கு அடிக்கடி கண் எரிதல், தலைவலி வருதல் ஏற்படும். போன் தகவல்கள் அனைத்தும் சாதகமாகவும் வேலை தொழில் சுமூத்தாகவும் இன்று இருக்கும். குறை இருந்தாலும் எதுவும் தெரியாது. அம்பாள், சிவன், விஷ்ணு வழிபாடும் விஷ்ணு சகஸ்கர நாமம் படித்தாலும் இன்று நலம் தரும். நன்றி, வணக்கம்.